இன்னொரு பகுதியை மிக முக்கியமாக நம்ம கொள்ள வேண்டும் அதில் இது வரலை ஆனால் நன்றி உடைய செய்தியில் ஹதீதுகளை நம்ம பார்க்குற சந்தர்ப்பத்தை இன்னும் சில விஷயங்கள் இதில் அடங்கும் இது வந்து நான் கொஞ்சம் நான் தலைப்பை நான் முழுசாக கவர் பண்ணேன்னு சொல்ல முடியாது இது ஒரு கிட்டத்தட்ட முன்னோரை மட்டும்தான் நினைக்கணும் இது நான் இதில் நீங்கள் பார்க்கலாம் என்னென்னு சொன்னால் நன்றி விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நியாமத்தை நீங்கள் அது நியாமத்தைன்னு விளங்கி வச்சிக்கிறீங்க அதை ஞாபகப்படுத்துறீங்க அதே நேரம் நியாமத்தை தலைக்கு மேல் எடுத்து கபூல் செஞ்சுக்கிறீங்க அவரை நீங்கள் புகழ்ந்துக்கிறீங்க ஆனால் பரிகாரம் செய்யலை பரிகாரம் செய்யலை இது என்னதான் மூணு செஞ்சிட்டாலும் பரிகாரம் இல்லாட்டி என்ன அவருக்கு உலகத்தில் நீங்கள் எந்த ஈடும் என்ன செய்யலை செய்யலை அர்த்தம் அப்படித்தானே உலகத்தில் எந்த ஈடும் செய்யவில்லை அல்லாவுக்கு நன்றி செலுத்துதல் என்றால் இப்போ நம்ம நன்றியை உணர்றதும் நன்றியை ஏற் அந்த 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 சாரி அருளை உணர்வதும் அருளை ஏற்றுக்கொள்வதும் அருளுக்காக வாய்மொழிதலும் நம்ம பார்த்தோம் செயல் வடிவம் கொண்டிருக்கணும் அல்லாவிடத்தில் செயல் வடிவம் என்ன செயல் வடிவத்தில் அல்லாவுக்கும் நன்றி செலுத்துறேன்டா இப்போ நம்ம தோழுகிறது நோன்பு வைக்கிறது அதே போல் திக்கிற செய்கிறதுன்ற ஒரு பகுதி செயல் வடிவம் என்ன நன்றியிட செயல் வடிவம் என்ன மனிதர்களுக்கு நன்றியுடைய செயல் வடிவம் என்ன என்றால் மனிதர்களுக்கு நன்றியுடைய செயல் வடிவம் எங்களுக்கு விளங்குது அவர் ஒரு தடவை செஞ்சால் நம்ம இன்னொரு பரிகாரம் செய்கிறது அல்லது ஆரம்பத்தில் செஞ்சவருக்கு எங்களுக்கு செய்ய கிடைக்கல அவர் வறுமையில் இருக்கிற சந்தர்ப்பத்தை நம்ம திருப்பி என்ன செய்கிறது பரிகாரமாக நம்ம செய்கிறது இதை நம்ம புரிஞ்சுக்கொள்கிறோம் மனிதர்களுக்கு எங்களுக்கு பரிகாரம் செய்ய கிடைக்கல அப்போ என்ன செய்கிறது செயல் ரீதியான பரிகாரம் உண்டா என்றால் ஜாகிலிய மக்கள்கிட்டேந்து படிக்கிறதுக்கு ஒரு செய்தி உண்டு ஜாகிலிய மக்கள்டே அந்த செய்தி புகாரில் பதிவு செய்யப்படுகிறது உதேபியா உடன்படிக்கை படிக்க உருவத்திபுர மசூத தக்கஃபியுடைய சம்பவம் அபுபக்கர்லாம் இந்த பக்கம் இருக்கிறான் அந்த பக்கத்தை உருவத்திபுரன் மசூதா தகஃபி இருக்கிறார் அவர் இஸ்லாத்துக்கு வரல அந்த நேரம் உதைபியா உடன்படிக்கையில் ரசூல்லாங்கட கட்சியை பலகீனப்படுத்துறதுக்கு மாதிரி உருவத்திபுரன் மசூத தகஃபி பேசுகிறார் அபுபக்கர் ரதில்ல அவங்களே பின்னால் உள்ளவங்களையும் பார்த்துட்டு உங்களோட இருக்கிறவங்கள பார்த்தா எல்லோரும் விட்டுட்டு ஓராக தான் இருக்கிறாங்கன்றார் உங்களோட இருக்கிறவங்கள பார்த்தா சில முகங்களை நான் பார்க்கிறேன் எல்லாம் ஒரு யுத்தம் பண்ணி நடந்து சென்றா இப்போ உங்களை விட்டு கலைந்தோடக்கூடியவர்களை பார்க்கிறேன் என்று உருவத்தி மூணு மசூதர் தக்கவி சொன்ன உடனேயே ஈமானிய ரோசம் வந்துச்சு அவங்களுக்கு ஈமானிய ரோசம் நீங்கள் நீங்களோட மனைவி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு ஓடுவீங்க ஒரு பிரச்சனை சொன்னால் எங்களுக்கு ரோஷம் வருமா இல்லையா அதே ஒரு மூமிக் ஈமானிய ரோசம் என்ன செய்யும் வரும் அந்த ஈமானிய ரோசத்தில் அபுபக்கர் இல்லாமல் கடுமையான ஒரு நம்முடைய சொல்ற கெட்ட வார்த்தையோட என்ன செய்கிறாங்க அந்த இடத்துல பேசுகிறாங்க கடுமையான ஒரு கெட்ட வார்த்தை என்ன செய்யறாங்க அந்த இடத்துல பேசுகிறாங்க அது அந்த சந்தர்ப்பத்தில் பேசினது நம்ம எல்லா சந்தர்ப்பத்திலையும் அதை சொல்லிட்டு சரியா அவர் அந்த சந்தர்ப்பத்துக்கு அது பொருத்தமானது கோபம் வந்து அந்த இடத்துல பேசுனார் அதை சொல்ல கண்டிக்கலை ஆனால் உருவத்தி மூணு மசூது தகவி போன்றவர்களுக்கு அந்த வார்த்தை வந்து பாதிச்சிடும் அந்த அவரும் அந்த இடத்துல ஒரு கௌரவமானவர் தான் அந்த காவிர காபிராக இருந்தும் பேச்சுவார்த்தைக்கு அவர் அனுப்பிக்கிறாங்க அவர் பேசுவார் என்றதுனால அந்த பேசினவுடனே உருவத்தி மூணு மசூது தகவி அவர் ஜாகிலியாக இருந்தாலும் காபீராக ஒரு வார்த்தை சொன்னார் அபு வக்ரே நீ இந்த வார்த்தை சொன்னீங்க நீங்க எனக்கு ஒரு நளவு செஞ்சுக்கிறீங்க அந்த நளவுக்கு நான் எந்த மாற்றீடும் செய்ததில்லை அந்த அளவுக்கு நான் எந்த மாற்றீடும் செய்ததில்லை அதுக்கு அந்த மாற்றீடு நான் செய்யாததனால் இதை நான் பொறுத்துக்கொள்கிறேன் இதை நான் என்ன செய்றேன் நான் பொறுத்துக்கொள்கிறேன் அதுக்கு பதிலாக இது அமையட்டும் என்றார் இப்படி ஒரு விளக்கம் நமக்கு இருக்குமா அவர் ஏசின ஏச்ச கடுமையான அந்த ஏச்சை நான் பண்றேன் நான் உங்களுக்கு மாற்றீடு எதுவுமே என்ன செய்யலை நான் செய்தது இல்லை அதனால நான் பொறுத்துக்கள்றேன் அதுக்கு இது பரிகாரமாகட்டும் என்று சொன்னேன் இது வந்து பெரிய ஒரு இதில் பல விஷயங்கள் இருக்குது தந்தைமாருக்கு ஏசக்கூடியவர்களுக்கு தாய்மாருக்கு ஏசக்கூடியவர்களுக்கு கணவனுக்கு ஏசக்கூடியவர்களுக்கு காலாகாலம் கவனித்த மனைவிக்கு கடைசி காலங்களில் ஏசக்கூடியவர்களுக்கு பிள்ளைகள் நல்ல முறையில் பார்த்த பின்னால் அந்த பிள்ளைகளுடைய விஷயங்களில் மோசமாக நடக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அதுபோல் தனக்கு கஷ்ட காலங்களில் உதவி செய்தவருக்கு உறவினர்களில் வழிகாட்டி கைட் பண்ணி எல்லாம் செஞ்ச பின்னால் பிற்காலத்தில் அவர்களுக்கு ஏசக்கூடியவர்களுக்கெல்லாம் இதில் பதில் இருக்குது என்ன பதில்னா அவங்க எல்லாம் ஒரு காலத்தில் நமக்கு அருளாகிந்திருப்பாங்க அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் அதுக்கு அதுக்கப்புறம் அவங்களுடைய சிந்தனை கோளாறின் காரணமாகவோ கோபத்தின் காரணமாகவோ இயல்பின் காரணமாகவோ பொருத்தம் இல்லாமல் உங்களுக்கு ஏசிரிப்பாங்க அவங்க செய்த பிழையாக இருக்கும் உங்களை கண்டிச்சிருப்பாங்க உங்களை தரந்தாழ்த்திருப்பாங்க அந்த இடத்துல சபராயிருக்கு அது நன்றி அந்த இடத்துல சொல்லாமலே சபரா எப்படி சபராக இருக்கோம் அந்த மாதிரி சொல்ற சந்தர்ப்பத்தில் அவர் எனக்கு இயேசுவதற்கு முழு தகுதியானவர் அவர் இயேசுவதற்கு எனக்கு முழு தகுதியானவர் ஏசது அவர் ஏசுறது நான் பொறுத்துக்கள் பணிவாய் ஏற்றுக்கல தகுதியாக ஏற்றுக்கொள்றேன் பணிவாக ஏற்றுக்கள்றது பெருமை தான் எப்படி ஏற்றுக்கொள்றேன்னு சொன்னால் பனிவாக ஏற்றுக்கள் நான் தகுதியாக ஏற்றுக்கொள்றேன் அதுக்குரிய பரிகாரம் ஆயிடுச்சு என்னை வழிகாட்டினரு எனக்கு என்ன செஞ்சவர் ஒரு தந்தை அசைய முடியாத கட்டத்தில் இருக்கிற நேரத்தில் அவர் வந்து உங்களுக்கு பல வார்த்தைகளை சொல்லி ஏசான்னு வைங்களேன் நீங்கள் அந்த இடத்துல யா எந்த நபருக்கு முன்னால் அந்த ஏச்சு விழுந்தாலும் சரி தலையை குடிஞ்சி பணிஞ்சு அந்த இடத்துல நீங்கள் நன்றி உள்ளனதுக்கான அடையாளம் அதனால தான் அல்லாவுத்தால வலா தகுமா உஃப்ஃபின்னு சொன்னார் சி என்று கூட சொல்ல வேண்டாம் அவங்க என்ன சொன்னாலும் சரி நீங்கள் சீஎன்னு கூட என்ன செய்ய வேண்டாம் சொல்ல வேண்டாம் கருணையான வார்த்தைகளை பேசுங்கன்னு சொன்னது அதனால தான் ஏனண்டா நீங்க திருப்பி ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னு வீங்களே அவருக்கு அந்த காலாகாலத்துக்கு உங்களுக்காக உழைச்ச கஷ்டப்பட்ட அந்த சின்ன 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 வேதனைகள்லாம் அப்படியே வந்து நிற்கும் அப்படியே மென்று விழுங்கி கொள்வாங்க உங்கள சொல்ல மாட்டேன் அது போதும் நீங்கள் நன்றிகட்ட நரகத்துக்குரியவங்கிறதுக்கான அடையாளத்துக்கு அப்போ இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் நம்ம பொறுமை காப்பது அந்த இடத்துல பொறுமையிட உச்சகட்டமாக இருப்பது நன்றிக்கு பரிகாரமாக அமை நம்ம அவங்க செஞ்ச அருளுக்கு மிகப்பெரிய பரிகாரமாக அமை இப்படி நம்ம நன்றியை விளங்கி வச்சுக்கிறோமா இப்படி நம்ம நன்றியை விளங்கி வைத்திருக்கிறோமா எங்களுக்கு ஒரு அவங்க ஒரு வார்த்தை சொன்ன உடனேயே நீங்கள் செஞ்சதற்காகவே இப்படியெல்லாம் பேச வேணான்னு சொல்லக்கூடியவங்க தான் அதிகமாக என்ன செய்றாங்க ஆனால் அதை பொறுத்து கொண்டு இன்னும் ஏசுவதன் மூலமாவது நான் ஒரு பரிகாரம் உள்ளவனாக மாற மாட்டேனா அப்படி என்று இருக்கேன் ரசூல் சல்லாஹ் ஒலைவசல்லம் நோம்பாளி என்றாங்க சாப்பிட முடியாது என்றாங்க ஆனால் உம்மு ஐம்மன்றது இல்லை அவங்க பால் பால் ஊட்டலை பெத்தெடுத்து வளர்க்கலை சின்ன வயசில் வளர்த்தாங்க வளர்ப்பு தாய் என்றாலும் பால் உட்டு வளர்க்கவும் இல்லை ஆனால் ஒரு சாப்பாடை வைக்கிறாங்க சாப்பிட சொல்கிறாங்க சாப்பிடலை சாப்பிடலை என்றதுக்காக அத்தட்டி உம்மு ஐமன் வந்து கட்டுமையாக ரசூல்லாவோடு பேசுகிறாங்க ரசூல்லா எந்த வார்த்தையும் திருப்பி சொல்லவில்லை ரசூல் சல்லாஹ்ஸ்லம் அவர்கள் எந்த வார்த்தையும் திருப்பி சொல்லவில்லை இன்னும் சொல்ல போனால் அடிமையாக இருந்து விடுதலை செய்யப்பட்டு எல்லாமே ரசூல் அவங்களோட தான் உம்மு ஐமன் அவனுக்கு நடந்தது அவங்களாம் அந்த அப்ரஹாட படையில் வந்தவங்க அபராஹோட படவை தோல்வி அடைந்த பின்னால அதில் விடப்பட்ட ஒரு பெண்மணி தான் யாரு இந்த உம்மு ஐமன்ன்றவங்க அப்போ அந்த உம்மு ஐமன் வந்து அப்துல் முத்தலிப்புக்கு இருந்து அப்படி விடுதலை செய்யப்பட்டு ஒரு ஒரு கண்ணியமான இடத்துல வைக்கிறாங்க ஆனால் அவங்க அதை பார்க்கல ரசூல் அவங்கள சாப்பிடுங்கட்டு அசட் அதாங்க அந்த அதட்டில் ரசூல் சல்லா அவர்களும் செய்கிறாங்க எந்த ஒன்று திருப்பி சொல்லாமல் சிரித்து கொண்டு புண்மூலோடு இருந்தால் புன்முருவலோடு இருந்தார்னு பார்க்குறோம் ரசூல்லாவோட வாழ்க்கையில் உள்ள நன்றி மாதிரி நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க வேறு யாரோட வாழ்க்கையில் என்ன செய்ய மாட்டீங்க காண மாட்டீங்க அவ்வளோ பெரிய நன்றியை பார்க்கலாம் அல்லாவுடைய விஷயத்தில் ஆய்ந்தாலும் அஃபலாகூணு அப்படின்னு ஷக்கூரா நான் நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாம் அவர் சந்தித்த சோதனை மாதிரி ஒரு சோதனையாக ஆனால் அதையாக இருந்து தந்தை இல்லாமல் தாய் இல்லாமல் விரட்டப்பட்டு எழுத படிக்க தெரியாமல் எவ்வளோ கஷ்டங்கள் எல்லாம் சந்தித்த பின்னாலும் ரசூல் சல ஆண் குழந்தைகள் எல்லாம் மரணம் அப்படி இருந்த பின்னாலும் அஃபலா கூப்தன் ஷக்கூரா நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாம்னு கேட்டால் நம்ம மனிதர்கள் விஷயத்தில் நம்ம எப்படி நடக்கணும் நமக்கு உபகாரம் செய்கிறாங்களா நலவு செய்கிறாங்களா மனசில் பதிஞ்சிடும் அவங்க இதுக்கு பொறவு இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை லைஃப் லோங்கில் செய்ய முடியாத உடல் நிலைக்கு போனாலும் பொருளாதார நிலைக்கு போனாலும் அல்லது பகைத்தாலும் நீ நன்றி உள்ளவனாக இருந்து நன்றி உள்ள கடைசி ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன் இமா முகமது பின் இஸ்மாயில் அல் புகாரி ரஹிமூல்லா இம்மா புகாரி அவர் ஒரு விஷயத்தில் கொள்கையில் வெளியே போயிட்டாரு அப்படி என்று சொல்லி அந்த காலத்தில் சிலரால விமர்சிக்கப்படுறாரு அதில் பொறாமை உள்ளவர்கள்லாம் என்ன செய்கிறாங்க கடுமையான முறையில நடந்து கொள்கிறாங்க யார் அவருடைய மஜ்லிசுக்கு போகிறார்களோ அவர்கள் யாரும் என்னை மஜ்லிசுக்கு என்ன செய்யக்கூடாது வரக்கூடாது இம்மா முகமது பின் அஹியா துகுலி சொல்கிறாரு அங்கே போகிறவங்க இங்கே எங்கே வரக்கூடாது இம்மா முஸ்லீம் என்ன செஞ்சிடறாரு அந்த இருந்து எலும்பிடுறாரு அவர்கிட்ட இருந்து படித்த அந்த ஹதித்தையெல்லாம் வச்சுட்டு அவர் எழும்பிடுறாரு இமா முஸ்லீம் இந்த இடத்துல நன்றியுடைய சப்ஜெக்ட்டுகளை பாருங்கள் இமாம் முகமது பின் யஹியாதுஹுலீட்ட மிக நீண்ட காலம் படித்தவர் யார் அதாவது முஸ்லீம்மா இமாம் புகாரியும் ஒரு சிறப்பான ஆசிரியர் இருந்தும் இமாம் புகாரியுடைய விஷயத்தில் அப்படி போக வேண்டாம் என்று சொன்னதற்காக இமாம் அதாவது முஸ்லீம் அவர்கள் முகம்மது பின் யஹியாதுஹுலியை எந்த இடத்துலையும் விமர்சித்ததில்லை கொள்கை சப்ஜெக்ட் வேற இதில் விமர்சித்ததில்லை லைவ் என்று சொன்னதில்லை பலகீனமான அதுக்காக சொன்னதில்லை அதே நேரம் இமாம் புகாரியும் ஒரு ஆசிரியர் என்பதற்காக முகமது பின் யாதுஹுலியை காலாகாலமாக படிச்சிருந்தும் கூட அந்த எந்த ஒரு ஹதீசையும் சஹி முஸ்லீமில் பதிவு செய்யலை புகாரி பதிவு செய்யலை இமாம் புகாரி இவ்வளோ நடந்தும் இமாம் புகாரிகிட்ட எதுவும் கேட்க வேண்டாம்னு சொல்லியும் முகமது பின் யஹியாதுஹுலியிட ஹதீஸில் புகாரில் பதிவு செய்கிறார் அவட்ட ஆசிரியர் அவர்தையும் ஹதீஸ் கேட்டிருக்கார் இமாம் புகாரி அவர் தன்னை விமர்சிச்சிருந்தும் ஹதீஸ்கள் என்ன செய்கிறார் பதிவு செய்கிறார் நன்றியுடைய மொத்த வடிவம் மாதிரி உங்களுக்கு விளங்கலை இந்த நிகழ்வு சுற்றி ஒத்தருக்கொத்தர் அவ்வளோ நடந்தும் அவருடைய இமாம் புகாருடைய மரணத்துக்கே காரணம் அந்த நிகழ்வு தான் முஹாரி மரணித்ததே அந்த நிகழ்வில் தான் மனசு நொந்து தான் என்ன செஞ்சார்மா முஹாரி மரணித்தார் ஆனால் ஹதீஸ் கிரந்தத்தில் என்ன செஞ்சார் பதிவு செஞ்சாருன்றதை என்ன செய்கிறோம் நம்ம பார்க்குவோம் அன்புள்ள சகோதரர்களே இந்த நன்றியுடைய வடிவத்தை நீங்கள் இன்றைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து தொண்ணூறு சதவீதம் இதில் எல்லா மக்களும் ஃபெயிலியர் இந்த கடைசி பகுதி அவர்களுக்கெல்லாம் செய்த நியாமத்துக்கெல்லாம் ஏதோ கடமைக்கு செஞ்சார் என்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு கடமை கடமைக்கு ஏன் நன்றி செலுத்த வேண்டும் நான் என்ன கடமையை தான் செஞ்சேன்னு சொல்றேன் கடமைக்கும் தான் நன்றி செலுத்த வேண்டும் கடமையை செஞ்சாலும் என்ன நன்றி செலுத்தி வே நீங்கள் அஞ்சு நேரம் தொழுகிறீங்க நான் கடமை தானே அது அல்லாத நன்றியாக எடுத்துக்கல்கிறானே அல்லாத நன்றியாக எடுத்துக்கல்கிறேன் அதே மாதிரி நீங்கள் கடமையை செய்தாலும் அதுக்கு நம்ம நன்றியோடு என்ன செய்யணும் நடந்து கொள்ள வேண்டும் அப்படி ஒரு ஒருவர் நம்மளுக்கு தூற்றி விட்டால் ஏசிவிட்டால் குறைத்து விட்டால் கணவனாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் தாயா இருக்கலாம் தந்தை ஆகிக்கலாம் அமைதியோடு பணிவோடு அந்த இடத்துல உங்களுக்கு தாண்ட முடியும் என்றால் அது மிக சிறப்பு மாம் சுப்பியான சௌரியா அல்லது சரியான அந்த ரஜா இப்படி ஹைவான்னு நினைக்கல அவர் அவர் இருப்பார் அவ்வளோ பெரிய மஜ்ரீஸில் அறிஞர்கள் இருக்கிற டைமில் தாய் வருவார் தாய் வந்து அந்த கோழியில் கோழிக்கெல்லாம் என்ன செய்யுங்க தீனை போடுங்கன்னு சொல்லிட்டு பேத்துருவா எதுவும் சொல்லாமல் அந்த மஜ்ரிசில் இருந்து எலும்பி போய் கோழிக்க தீன தீனை போட்டுட்டு வந்து அந்த மஜ்ரிஸில் உட்காருவார்னால் தாய் தந்தையுடைய கண்ணியம் உலகத்திலேயே நன்றிக்கென உச்சகட்டம் அல்லாவுதலாக நேரடியாக சொன்னது எனக்கும் உனது பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்திட்டு அழகூதாராக என்ன செய்கிறான் சொல்வதை நம்ம பார்க்குறோம் அப்போ இதே போல் தான் உலகத்தில் சகோதரர்களாக இருக்கலாம் மற்ற மற்றவர்களாம் சகோதர்களில் இந்த பகுதியை சொல்லி முடிக்கிற சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவையில் மூத்த சகோதரர்கள் நன்றி உள்ளவர்களாக என்ன செய்யலாம் நிறைய மிக்கவெல்லாம் இருந்திருக்கலாம் குறிப்பிட்ட காலம் போகிற பின்னால இளைய சகோதரர்கள் அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய அருளாக இருந்திருக்கலாம் எந்த காலத்தையும் எவரும் மறுக்கக்கூடாது அண்ணனும் மறுக்கக்கூடாது தம்பி மறுக்கக்கூடாது தங்கச்சியும் மறுக்கக்கூடாது ஏச்சி நடந்தால் உரிமை உள்ளவர் எனக்கு ஏசினாரா இல்லையான்னு நினைக்கணும் ஏசுனே சரியா பிழையான்னு நினைக்கக்கூடாது உரிமை உள்ளவர் தான் எனக்கு ஏசினாரா ஏசுனே சரியா பிழையான்றதில்ல அந்த கோல் பிழை சரியா பிழையா இல்லை உரிமை உள்ளவன் ஏசிக்கிறான் அவன் பிள்ளையா ஏசினாலும் சரி என்கின்ற உணர்வை பணிவோடு ஏற்றுக்கொள்வது நன்றியுடைய மிக முக்கியமான வடிவங்களில் ஒன்று நன்றியுடைய மிக முக்கியமான வடிவங்களில் ஒன்று பொறுமை நன்றியுடைய மிக முக்கியமான வடி வடிவங்கள் ஒன்றும் மன்னிப்பு விட்டுக் கொடுக்கிறது அதை நான் பரிகாரமாக ஏற்றுக்கொள்வது என்பது எனவே அன்புள்ள சகோதரிகளை செயல் வடிவம் என்ற ஒரு பகுதி மட்டும் இந்த தலைப்பில் என்ன செஞ்சிக்கிது இருக்கிறது இந்த நாலாவது பகுதியை நான் சொல்லியிருக்கிறேன் இன்ஷால்லா இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் நன்றி வெறும் வார்த்தை அல்ல என்ற அந்த பகுதிகளை இன்னும் முடிந்த அளவுக்கு விளங்கப்படுத்துகிறேன் வளர்க்கும் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துள்ளா வரகாத்தூர்